வணக்கம் மக்களே, ஆதார் கார்டு உள்ளவர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். இந்தியாவில் டிஜிட்டல் மோசடிகள் அதிகரித்து வருவது அனைவரும் அறிந்ததே மக்களே. மோசடி செய்பவர்கள் மக்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை ஏமாற்ற புதிய மற்றும் அதிநவீன முறைகளை பயன்படுத்துகிறார்கள். மேலும் இந்த ஒரு நிலையில்தான் மோசடி அதிகரித்து வரும் பல மோசடிகள் ஆதார் மற்றும் பிற முக்கியமான ஆவணங்களை பயன்படுத்தித்தான் நடக்கிறது என்பது இன்னும் வேதனை அளிக்கிறது. இது போன்ற ஆதார் மோசடிகள் நடக்காமல் இருக்க நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஒரு பதிவில் பார்க்கலாம் மக்களே. உங்களுடைய ஆதார் தகவல் பயன்படுத்தும் பொழுது மோசடிகளிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள நீங்கள் சில முக்கியமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். ஆதார் மோசடிகளிலிருந்து விடுபட நீங்கள் என்ன செய்ய வேண்டும், நீங்கள் என்ன செய்யக்கூடாது என்று இரு முறைகள் இருக்கிறது. டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் செய்யும் பொழுது ஆதார் கார்டை பயன்படுத்தினால் அவற்றை எவ்வாறு பாதுகாப்பாக பயன்படுத்த வேண்டும் என்பது போன்ற தகவல்கள் நீங்கள் அடுத்த கட்டமாக என்ன செய்ய வேண்டும், உங்களுடைய ஆதார் பயோமெட்ரிக் விவரங்கள் லாக் செய்து வைக்கலாம் மக்களே. இதனை நீங்கள் யுஐடிஏஐ அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு சென்று லாக் செய்யலாம். இது போன்ற நீங்கள் உங்களுடைய பயோமெட்ரிக் அங்கீகாரத்தை லாக் செய்யும் பொழுது மோசடி செய்யும் நிறுவனமோ அல்லது நபரோ உங்களுடைய தகவலை பயன்படுத்த முடியாது. உங்களுக்கு சொந்தமில்லாத பிற கம்ப்யூட்டர்களில் ஆதார் அட்டைகளை பதிவேற்றம் செய்திருந்தால் அவற்றை நீக்கி உங்களுடைய டிஜிட்டல் விவரங்களை பாதுகாப்பாக வைத்திருங்கள். உங்களுடைய சமீபத்திய மொபைல் நம்பர் உங்களுடைய ஆதார் கார்டுடன் இணைக்கப்பட்டுள்ளதை உறுதி செய்து கொள்ளுங்கள் மக்களே. அதே போலவாகவே மோசடி அல்லது அடையாள திருட்டு ஏதேனும் நடந்திருப்பது போல் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் உடனடியாக போலீஸ் அதிகாரிகளிடம் புகார் அளிக்கவும். யுஐடிஏஐ இணையதளம் உங்களுடைய ஆதார் பயன்பாட்டை கண்காணிக்கவும் மக்களே. உங்களுடைய அடையாளம் எங்கெல்லாம் பயன்படுத்தியிருக்கிறது என்பதையும் கண்காணிக்கணும். என்ன செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக தற்போது மோசடியில் ஈடுபடுபவர்கள் டெலிவரி செய்வது போல் காட்டி உங்களிடம் ஆதார் நம்பர் கேட்கிறார்கள். இது போன்ற சந்தர்ப்பங்களிலும் நீங்கள் உங்களுடைய ஆதார் அட்டை விவரங்கள் பிறரிடம் பகிரக்கூடாது. அரசாங்க ஊழியர்கள், வங்கி ஊழியர்கள் என கூறிக்கொண்டு யாரேனும் உங்களிடம் ஓடிபி கேட்டால் சொல்லவே கூடாது அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஆதார் அட்டைகளை சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்வது அடையாள திருட்டுக்கு வழிவகுக்கும் மக்களே. அதனால சமூக வலைதள பக்கங்களில் உங்களுடைய ஆதார் அட்டையை பதிவேற்றம் செய்யாதீங்க, உஷாரா இருங்க. எந்த ஒரு உயர் அதிகாரியும் ஆதார் அட்டையை கேட்க மாட்டாங்க, அரசாங்க ஊழியர்களும் தனிநபரும் கேட்க மாட்டாங்க அப்படின்றத நல்லா மண்டையில் ஏற்றிக்குங்க. நாளை பின்ன உங்களுக்கு கால் பண்ணி யாருன்னா உங்களுடைய ஆதார் என்ன கேட்டாங்கன்னா அதெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு தைரியமாக சொல்லுங்க மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.